Hi friends, welcome to my channel Arasuppani I A S Academy, Sholavandan, Madurai. இந்த சம்மை வந்து எப்படி மைனஸ் பண்றது அப்படின்றது வந்து பார்க்கலாம். இந்த டேர்ம்ல இருந்து இந்த டேர்மை வந்து மைனஸ் பண்ணணும். டினாமினேட்டர் வந்து சேமா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். சேமா தான் இருக்கு. அப்போ காமனா பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் மைனஸ் ஃபோர் வந்து போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம்னா உள்ள கொண்டு போய் வந்து மல்டிப்ளை பண்ணணும். இந்த டூ எக்ஸோட எக்ஸை வந்து மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா டூ எக்ஸ் ஸ்கொயர். இந்த டூ எக்ஸோட இந்த டூ மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா மைனஸ் டூ இன்டூ டூ வந்து ஃபோர் எக்ஸ் அப்படின்னு வரும். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணணும். One into x plus one x plus ஒன்ல இருந்து மைனஸ் டூ வந்து மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா மைனஸ் டூ. மிடில் வந்து ஒரு மைனஸ், இந்த டேர்ம் வந்து அப்படியே வச்சுக்கலாம். Two x square minus five x plus one. இப்போ இதுல two x square minus four x plus x minus two, இந்த மைனஸ் வந்து உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ minus two x square மைனஸும் மைனஸும் plus five x minus into plus two வந்து மைனஸ் டூ அப்படின்னு வரும். Divided by x minus four. இந்த பிளஸ் டூ எக்ஸ் ஸ்கொயரும் மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயரும் வந்து கேன்சல் ஆயிரும். இங்கே four x plus one x இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் த்ரீ எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து ஒரு ஃபைவ் எக்ஸ் இருக்கு. ஃபைவ்ல இருந்து த்ரீயை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா டூ எக்ஸ் அப்படின்னு வரும். டூ எக்ஸ் இங்க வந்து மைனஸ் டூ மைனஸ் டூன்னு இருக்கு. அப்ப minus four by x minus four. இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். ஃபோர் ரெண்டு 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 நாலு. காமனா ரெண்டை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ரெண்டு பை எக்ஸ் மைனஸ் நாலு.